வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ரசிகர்கள் பலருமே திவினேஷ் அவர்கள் வீடியோ இப்போ சமீபத்தில் என்ன வரல, திவினேஷ் அவர்கள் எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாருன்னு பலருமே கேட்டுட்டு இருந்தாங்க. இறுதிப் போட்டியிலுமே அவர் ஏன் பாடலை அப்படின்ற சில கேள்விகளுமே பலருக்குமே வந்துச்சு. திவினேஷ் அவர்களே இப்போது சமீபத்தில் ஒரு பதிவு வெளியிட்டிருந்தார். திவினேஷ் அவர்கள் இப்போது சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிற ஃபோட்டோவை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. ரசிகர்களுக்காக ஒரு பக்தி பாடலுமே பாடியிருந்தார் திவினேஷ் அவர்கள். உண்மையிலுமே திவினேஷ் அவர்கள் இப்போது ரொம்பவும் பக்தியாக சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காருன்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க முடியுது. இதே போல் திவினேஷ் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி லக்ஷ்மண் ஸ்ருதியில் ஆர்கெஸ்ட்ராவில் பாடியிருக்காரு. லக்ஷ்மண் ஸ்ருதி ஒரு மிகப்பெரிய ஒரு மியூசிக்கல் கான்சர்ட். அவங்களோட சேர்ந்து திவினேஷ் அவர்கள் பாடினது ரசிகர்களுக்குமே மிகப்பெரிய ஹாப்பி தான். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பெரிய ஸ்ருதி கான்சர்ட்டில் திவினேஷ் அவர்களுமே பாடினது எல்லோருக்குமே மகிழ்ச்சி தான். திவினேஷ் அவர்கள் கூடிய விரைவில் சபரிமலை போயிட்டு வந்துட்டு திரும்பவும் இந்த ஜூனியர்ஸ்லேயுமே ஒரு கெஸ்ட் ரோலில் வந்து பாடுவார்னு நாம் எதிர்பார்க்கலாம். நீங்கள் இந்த saregamapa season 5 juniors பார்த்தீங்களா? உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்ததுன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.